அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Good morning. இன்று எங்களது இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக, தைரி 90 நண்பர்கள் வட்டத்தின் ஆரோக்கிய சைக்கிள் சவாரி, அதைத் தொடர்ந்தான வைத்திய ஆலோசனை. இன்று நாங்கள் நேற்று வந்த ஒரு நோயாளி தொடர்பாகத்தான், ஒரு 37 வயது ஒரு லேடி தான். அவங்க வந்து ஒரே சோர்வாக இருக்கு உடம்பு, அடுத்தது கை ரெண்டும் விறைக்கிறது, அடுத்தது ஏர்லியாக காலையில் கூதல் டைமுகளுக்கு குளிக்கிறது கஷ்டம், கூட நடுக்கம், கூதல் மாதிரி இந்த சிம்டம்ஸோட வந்தாங்க. அப்போ அது உண்மையாக வந்து இது அப்படி இப்படியான அறிகுறிகள் வரக்குள்ள வந்து இந்த தைரோக்சின் குறைபாடுக்கு இப்படி வார கூடுதலாக அது வந்து இப்போ நம்மட பிரதேசங்களில் வந்து இப்போ மிச்சம் கூடிய இருக்கு தைரோக்சின் குறைபாடு, சரியானே? அப்போ அதான் கூட பேர் வந்து இப்போ அந்த தைரோக்சின் டேப்லெட்லாம் பாவிக்காங்க. இப்போ ஈவன் இப்போ பிறந்த பிள்ளைக்கு கூட இப்போ என்ன செய்கிறாங்கன்னா முதல்ல அந்த டிஎஸ்ஹெச்னு ஒரு பிளட் டெஸ்ட் ஒன்று செய்கிறாங்க. அதாவது தைரோக்சின் குறைபாடு இருக்கிற ஆட்களுக்கு அந்த டிஎஸ்ஹெச்ங்கிற ஹார்மோன் வந்து கூட இருக்கு. தைரோக்சின் குறை இருக்கிற ஆட்களுக்கு டிஎஸ்ஹெச் கூட இருக்கு. அப்போ அதை செக் பண்ணி பார்க்குறது பிறந்த பிள்ளைக்கு செய்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காமனாக இருக்கு இப்போ தைராய்டு ப்ராப்ளம். இப்போ முந்தியில ஒரு காலத்தில் இந்த தைராய்டு பிரச்சனை எல்லாம் வந்து அதிகமாக வந்து மலைநாட்டு பிரதேசங்களில் உள்ள ஆட்களுக்கு தான் தைராய்டு கழலை பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை கூட இருந்துச்சு. இப்போ நம்மட பிரதேசங்களே இது வந்து மிகவும் அதிகமாக இருக்கு. அப்போ இந்த அறிகுறிகளோட வந்து ஒரு சிலருக்கு வந்து அந்த மலச்சிக்கலும் காணப்படும். சில ஆட்களுக்கு அந்த குரல் வந்து கம்முற மாதிரி, கட்ட குரல் மாதிரி, அப்படி வாய்ஸ் சேஞ்ச் ஒன்று வரும் இந்த தைரோக்சின் குறைபாடு வர டைமில். உண்மையாக வந்து தைரோக்சின்ங்கிற என்னென்னா ஒரு வாகனத்துக்கு பெட்ரோல் மாதிரி தான், சரியா? இப்போ நம்ம உடம்பை இயக்குறதுக்கு தைரோக்சின் வேணும், சரியா? இப்போ பெட்ரோல் இல்லாட்டி வாகனம் ஓடாது. அது மாதிரி தைரோக்சின் இல்லாட்டி நம்ம ஒன்றும் இயக்கம் ஒன்றும் நடக்க மாட்டா. நம்ம உடலில் நடக்கிற எல்லா தொழிற்பாட்டுக்கும் தைரோக்சின் அவசியம். அப்போ தைரோக்சின் வந்து குறைய கொள்ள தொழிற்பாடு எல்லாம் குறையும். அப்போ உடல் இயக்கங்கள் குறையும். உதாரணமாக மழை காலங்கள் அல்லது மிச்சம் கூலான கிளைமேட் டைமுகளில் நம்மளோட பாடி வந்து என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா கூட ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும், கூட வெப்பத்தை உருவாக்கணும். ஏன்னா வெப்ப இழப்பிருக்கும், வெளி அவுட் சைட் டெம்பரேச்சர் வந்து குறையக்குள்ள நம்மளோட பாடியில இருந்து ஹீட் வெளியே போகிறதால நம்மளோட உடம்பு என்ன செய்யணும்னா கூட ஹீட்டை உருவாக்கணும். நம்ம கூட ஹீட்டை உருவாக்குறோம்னா கூட தைரோக்சின் வேணும், கூட பெட்ரோல் தேவை மாதிரி கூட தைரோக்சின் வேணும். அப்போ கூட தைரோக்சினை பாடி வந்து ப்ரொடியூஸ் பண்ண இயலாட்டி, அதாவது தைரோக்சின் குறைபாடு இருக்கிற ஆட்களுக்கு அந்த டைம்ல உடல் வந்து கலங்கள் எல்லாம் நடுங்க தொடங்கும். அதான் அந்த கூதல், கோல்டு இன்டாலரன்ஸ் சொல்ற கூதல் தாங்க இயலாத தன்மை காணப்படும். அது ஒரு அறிகுறி. அதே மாதிரி இப்போ குடல் அசைவுகளுக்கும் தைரோக்சின் தேவை. மலச்சிக்கல் வர்றது மாதிரி தான் குடல் அசைவு எல்லாம் குறையும். அப்போ டெய்லி வந்து மலம் வந்து வெளியாகிறது குறையும். அப்போ அதால மலம் இறுகும். அதே மாதிரி இயக்கம் நம்மளோட சோறு ஒரே சோறு மாதிரி இருக்கும். அதால உடம்பு உடற்பருமனும் வந்து கூடிக்கொண்டு போகும். ஒரு சிலருக்கு வந்து மாதவிடாயெல்லாம் வந்து கூட போக தொடங்கும்.
கூட அதிக அதிக நாட்கள் போகும், அதிக அளவு போகும். இப்போ இப்படியான அறிகுறிகள் எல்லாம் வந்து தைரோக்சின் குறைபாடுகள் இருக்கக்குள்ள வார அறிகுறிகள். அதே மாதிரி இந்த இந்த இடங்களெல்லாம் வந்து கூட கொழுப்புகள் வந்து அடைக்கிறதால இந்த கை விரைக்கிற, இப்போ உதாரணமாக இந்த தேங்காய் புளிஞ்சா என்னை உடுப்பு முறுக்கினா எல்லாம் இந்த கை ரெண்டும் வந்து விரைச்சி போகிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன ஒரு சாமானை கூட நேரம் பிடிச்சிட்டு இருந்தா லேடி சொல்லுவாங்க கை விரைச்சி போகிறேன்னு சொல்லி. இப்படி சில அறிகுறிகள் வந்து இந்த தைரோக்சின் குறைபாட்டால் வரும். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு 3 அறிகுறி இருந்து, அப்போ நாங்கள் ஏன் நம்ம இந்த இது பிரதானமான காரணம் வந்து இந்த அயடின் குறைபாடு. பிரதானமாக இந்த தைரோக்சின் குறைபாடுக்கு நம்ம பிரதேசங்களுக்கு இருக்கிற பிரதான காரணம் வந்து அயடின் குறைபாடு. இப்போ அயடின் ஏன் இப்போ குறைவாக இருக்குன்னு சொல்லி சொன்னால், அயடின் உள்ள உணவுகள் வந்து சாப்பிட்ற விதம் குறைய, அதால இப்போ உப்பெல்லாம் வந்து அயடைஸ் சோல்டுன்னு வருது, அயடின் போட்ட உப்பு. ஆனால் அந்த அயடின் போட்ட உப்பை நாம் கறி சமைக்கிறதுக்கு முதல்ல போட்டு ஹீட் பண்ணினோம்னா ஹைட்ரஜன் அயடைட் வாயுவா அது வெளியே போயிடும். அப்போ அந்த கறியில் வந்து அயடின் இருக்காது. அப்போ உண்மையாக வந்து நாங்கள் இந்த அயடின் உப்பெல்லாம் வந்து சமைச்சதுக்கு பிறகு தொளிச்சு தான் சாப்பிடணும். பழைய காலங்கள் மாதிரி எங்களோட மேசையில் உப்பு போத்தல் இருக்கணும். அந்த அளவுக்கு நாங்கள் உப்பை போட்டு தான் சாப்பிடணும் மொழியை மற்றும்படிக்கு நம்ம கறிக்குள்ளே போட்டு சமைக்கிறதால அந்த அயடின் கிடைக்காது. அது ஒன்று. மற்றது இந்த அயடின் உள்ள உணவுகள் பிரதானமாக இந்த கடல் மீன், கடல் மீன்கள்லாம் அயடின் கூட. அப்போ அதுலேயும் சின்ன மீன்கள்ல அதிகமாக அயடின் இருக்கும். இப்போ இறால், அதே மாதிரி நண்டு, அதே மாதிரி இந்த குட்டி குட்டி மீன்கள், நெத்தலி மீன், சாலை மீன், அந்த இதுகள் எல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்தது பால் உட்பொருட்கள்லையும் உதாரணமாக மில்க்லேயும் கூட இருக்குது அயடின். மில்க், யோகட், தயிர் அந்த உணவுகள் இருக்குது. மற்ற நட்ஸுகள் இருக்குது. அவரை வகைகளில் கடும் கூட, அவரை குடும்ப தாவரங்கள் அதுகளில் கூட இருக்குது. ஃப்ரூட்ஸுகளில் வந்து இந்த ப்ளம்ஸ்லாம் கூட, ப்ளம்ஸ், ஸ்ட்ராபெரி அந்த பெரி ஃப்ரூட்ஸ் எல்லாத்துலேயும் கொஞ்சம் அயடின் கூட இருக்குது. அப்போ நம்ம அந்த அந்த உணவு எல்லாமே எக்ஸ்பென்சிவானது. நம்மளுக்கு லேசாக கிடைக்கிறது கடல் உணவு, கடல் மீன். அப்போ அந்த உணவுகளை நாங்கள் எங்கள் உணவுகள் அதிகமாக சேர்த்துக்கொள்ளணும். சேர்த்துக்கொண்டு அந்த அயடின் குறைபாடுலேருந்து எங்களை பாதுகாக்கணும். அதில் இந்த அயடின் இந்த தைரோக்சின் பிரச்சனைக்கு பிரதானமாக தைரோக்சின் டேப்லெட் கொடுப்பாங்க. அது வந்து காலையில் வந்து வெறும் வயிற்றில் எடுக்க சொல்கிறாங்க. என்ன சொல்லிச்சுன்னா அந்த தைரோக்சின் வந்து உறிஞ்சப்படுறத நியாயமான விடயங்கள் வந்து தடுக்கும். இந்த மில்க், காஃபி, டீ, சில உணவுகள் எல்லாம் வந்து அயடின் உறிஞ்சத்தை குறைக்கும். அதனால் அந்த காலையில் எழும்பின உடனே வெறும் வயிற்றில் அந்த தைரோக்சின் குளிசையை குடிக்க சொல்லுவாங்க. போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நாம் டீ குடிக்கிறது, சாப்பிட்றதெல்லாம் பின்னிட்டாங்க. அப்போ அதை எடுக்கணும். அடுத்தது பிரதானமாக வந்து இந்த தைரோக்சின் எடுக்கிற ஆட்கள் ரெகுலராக வந்து 6 மந்த்துக்கு ஒருக்கா, 3 மந்த்ஸுக்கு ஒருக்கா அந்த TSHன்னு சொல்கிற பரிசோதனையை செய்து பார்த்து அதில் அளவுக்கு ஏற்ற மாதிரி தைரோக்சின் டோஸை அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆனால் டெய்லி எடுக்கணும். ஒரு நாள் எடுக்காட்டியும் அந்த அன்றைக்குரிய தைரோக்சின் நம்மளோட உடம்புல இல்லை தானே. அப்போ நம்மளோட உடம்புல ஃபங்க்ஷன் எல்லாம் செயற்பாடுகள் எல்லாம் வந்து சோர்வாக இருக்கும். ஒரே தூக்கம் சொல்லுவாங்க சில ஆட்கள், ஒரே தூங்கிட்டே இருப்பாங்க அந்த தைரோக்சின் இல்லாட்டி. ஆகவே நாங்கள் அந்த தைரோக்சின் டேப்லெட் எடுக்கிறார்கள் இதை மெயின்டைன் பண்ணிக்கொள்ளணும். அதில் சில ஆட்கள் ஹை டோஸ் எடுக்கிறார்கள்லாம் இருக்காங்க. 200 மில்லிகிராம் மைக்ரோகிராம் எடுக்கிறார்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களோட தைரோக்சின் வந்து மிச்சம் லோவாக இருக்கும். அப்போ அப்படியான ஆட்களுக்கு எலும்பு அதுகளில் நோவுகள் வர போன் பெயின் எல்லாம் வரும். ஏன்னா தைரோக்சின் ஹை டோஸ் எடுக்கக்குள்ள வந்து எலும்புகள் வந்து கரைய தொடங்கும். அப்போ உரிய டோஸ் இல்லாமல் ஹை டோஸ் எடுக்கிற டைம் வரும். இப்போ அப்படியான ஆட்களுக்கு வந்து கல்சியம் டேப்லெட்டுகள் எடுக்க வந்து வரும். ஆனால் அது ஒரு 4 ஹவர் இடைவெளிக்கு ஒன்று தைரோக்சின் டேப்லெட் பாவிக்கிறதுக்கு ஒரு 4 ஹவர்ஸுக்கு முதல்ல அல்லது 4 ஹவர்ஸுக்கு பிறகு தான் எடுக்கணும். ஏன்னா கல்சியம் வந்து தைரோக்சின் உறிஞ்சிரத்தை தடுக்கும். தைரோக்சின் நம்ம உடம்புல எடுத்தோம்னா அந்த தைரோக்சின் ஃபுல்லாக போய் சேராது, கல்சியத்தை அதோடு சேர்த்து எடுத்து. அதனால ஒரு 4 ஹவர்ஸ் கேப்பில் இப்போ தைரோக்சின் போட போகிறீங்கன்னா 4 ஹவருக்கு முதல்ல கல்சியம் போடணும் அல்லது 4 ஹவர்ஸுக்கு பிறகு. அப்போ அதிகாலையில் எடுக்கிறபடியால் ஒரு பகல் டைமுக்கு எடுக்கலாம் கல்சியம் டேப்லெட்டை தைரோக்சின் பாவிக்கிறாங்க. அப்படி எடுத்தோம்னா அந்த எலும்பு நோவுகள் வாரத்திலிருந்து நல்லா பாதுகாக்கலாம். இது கேட்டு
அது பெண்களுக்கு ஆண்களுக்கும் அது
தைரோக்சின் குறைபாடு கூடுதலாக பெண்களுக்கு தான் அதிகமாக வருது. இப்போ ஆண்களை விட அதிகமாக வந்து பெண்களுக்கு இருக்கு. அதுக்குரிய நேச்சுரல் என்ன ரீசன் சொல்லி பெருசாக இல்லை, அது சயின்டிஃபிக்காக இல்லை. பெண்கள் அதிகமாக அந்த தைரோக்சின் குறைபாடு அதிகமாக காணப்படும். கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.